ஹாய், இப்போ வந்து ஒரு சத்தான ராகி மால்ட்டுக்கு வந்து என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். இதை அரைச்சிட்டு எல்லாருமே இது கஞ்சி மாதிரி காசிட்டு குடிக்கலாம், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வந்து இருபத்தி நாலு ஐட்டம் இருக்குது. இன்னும் உங்களுக்கு வேணும் முந்திரி, பாதாம், பிஸ்தா அதெல்லாம் வேணும்னா இது கூடவே நீங்கள் வந்து வறுத்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து வறுக்க போகிறேன் நான். இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு மிஷினில் கொண்டு போயிட்டு அரைச்சின்னு வரணும். இது இது வாங்க ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிட்டோம், கடாய் வச்சாச்சு. இப்போ வறுத்துக்கலாம். இதெல்லாம் எல்லாத்தையுமே வறுக்கணும், நல்லா வறுக்கணும். அப்புறம் ரொம்ப தீய விடக்கூடாது, அப்படியே வறுக்கலாம். இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இது இது வறுந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு போட்டுக்கலாம். இது வந்து பார்லி ரைஸ், இதையும் வறுத்துக்கலாம். இப்போ மக்காச்சோளம் அதையும் வறுத்துக்கலாம். பார்லி ரைஸு இதுவும் வறுந்துச்சு, இதையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கோதுமை கோதுமை போட்டுக்கலாம். இதுவும் எல்லாமே நல்லா வறுக்கணும். இப்போ இதுவும் நல்லா இதுவாகி வறுத்துட்டேன், இதையும் எடுத்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு புழுங்கலரிசி, இதையும் வந்து நல்லா வறுக்கணும். இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி வறுத்தணும். இந்த மாதிரி வறுத்தாச்சு. இது இதையும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை வறுத்துக்கலாம். இதையும் இன்னும் கொஞ்சம் நல்லா இதுவாகணும். கண்டினியூ வந்துட்டோம். அது நல்ல ஸ்மெல் இருக்கும் இந்த மாவு. இதில் வந்து புட்டு செய்யலாம், தோசை செய்யலாம், அடை செய்யலாம், உங்களுக்கு என்ன வேணுமோ செய்யலாம். மெயினாக வந்து இதில் கஞ்சி காய்ச்சிட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கூட. இது கூட வந்து வால்நட் இருந்தால் நீங்கள் போட்டு அரைச்சிக்கோங்க. நாங்கள் வால்நட் எல்லாம் போட்டு அரைக்கல. முந்திரி, திராட்சை, அந்த இது வால்நட்டு, பாதாமு அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் எவ்வளோ வேணுமா இருக்குதோ அதெல்லாம் போட்டுட்டு இது கூட அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். பாய்.